அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். இந்த மாசி மாதத்தில் சனி பகவான் அஸ்தங்கம் அடைகிறார், செவ்வாய் பகவான் அதி உச்சபலம் பெறுகிறார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு கண்டகச்சனியினுடைய பாதிப்புகள் குறைகிறது. பயம், பதற்றம், கலக்கமான மனநிலையிலிருந்து சிம்ம ராசி அன்பர்கள் விடுபட்டு விடுவீர்கள். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். ஏழாம் வீட்டிலே கண்டகச்சனியின் பாதிப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு குறைகிறது. மாசி மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது மகர ராசியில் செவ்வாய், சுக்கிரன், புதன், கும்பராசியில் சனி, சூரியன், மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. சந்திர பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியிலிருந்து ஒவ்வொரு நட்சத்திரமாக இந்த மாசி மாதத்தில் கடந்து வரப்போகிறார். மாசி மாதம் சிம்ம ராசி என்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையே கொடுக்க போகிறது. மாசி மாத சுப நாட்களை காணலாம். இந்த மாசி மாதம் வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், கிரக பிரவேசம் செய்யலாம், பூமி பூஜை செய்யலாம், வீட்டு வாசல்கால் வைக்கலாம். மாசி மாதம் இதற்கெல்லாம் உகந்த மாதமாகும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் கூடுதல் வருவாய் பெறலாம். மாசி மாதம் 2ஆம் தேதி வசந்த பஞ்சமி அன்று லட்சுமி பூஜை செய்ய உகந்த நாள். மாசி மாதம் 4ஆம் தேதி ரத சப்தமி அன்று சூரியன் பிறந்த நாள். சூரியனையும் பெருமாளையும் வழிபட வேண்டும். நேரமாக விடியற்காலை 6 மணிக்கெலாம் எந்திரிச்சு சூரிய உதயத்தை பார்த்து சூரியனை பார்த்து கும்பிட வேண்டும். முன்னோர்கள் விட்ட சாபக்குறை நீங்கும். பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சூரியன் பிறந்த நாள் அன்று, அதாவது மாசி மாதம் 4ஆம் தேதி ரத சப்தமி அன்று சூரிய தரிசனம் செய்யுங்கள். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், பித்திருக்களுடைய சாபக்குறை நீங்கும். மாசி மாதம் 12ஆம் தேதி மாசி மகம் அன்று அம்பாளையும் குலதெய்வத்தையும் வழிபட வேண்டும்.
குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மாசி மாதம் 25ஆம் தேதி மகா சிவராத்திரி. அன்று இரவு முழுவதும் கண் விழித்து 4 ஜாமங்களிலும் சிவபூஜை செய்யலாம், சிவனை தரிசனம் செய்யலாம். சிவனுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். மாசி மாதம் 25ஆம் தேதி மகா சிவராத்திரி. மாசி மாதம் என்றாலே மங்கள சுபகாரியங்கள் செய்யக்கூடிய மாதம். வீடு கிரகப்பிரவேசம், நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய மாதம் மாசி மாதம். மாசி மாத ராசி பலன்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு காண்போம். சிம்ம ராசியின் அதிபதி சூரிய பகவான் நேர் 7ஆம் வீட்டிலே களத்திரத்திலே அமர்ந்து சிம்ம ராசியை பார்வை செய்கிறார். சிம்ம ராசியின் அதிபதி 7ஆம் வீட்டிலே அமர்ந்து தன் ராசியை பார்க்கக்கூடிய மாதம் மாசி மாதம். காலபுருஷனுக்கு 11வது இடம். இந்த 11வது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆளுமை திறன் அதிகரிக்கும், வைராக்கியம் பிடிவாதம் கூடும். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு அலைச்சல், டென்ஷன், கோபதாபங்களை ஏற்படுத்தும். குடும்ப பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் கிடைக்கும். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள், தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் கூடுதல் முயற்சி செய்தால் அரசு வேலை கிடைக்கும். நேர் 7ஆம் வீட்டிலே சூரியன் சனி கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது தந்தை சொல்லுக்கு கட்டுப்பட வேண்டும். தந்தையிடம் நீ என்ன சொல்கிற நான் என்ன கேட்குறது அப்படின்னு இந்த விதண்டாவாத பேச்சுக்களை சிம்மராசி அன்பர்கள் தவிர்த்து விட வேண்டும். வேலை விஷயமா தொழில் விஷயமா கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் கோபதாபங்களும் சிம்மராசி அன்பர்களுக்கு மாசி மாதம் ஏற்படும். 4ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் 6ஆம் வீட்டிலே சத்ருஸ்தானத்திலே இந்த மாசி மாதம் உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் அஸ்தங்கம், செவ்வாய் பகவான் அதி உச்ச பலம். இந்த மாசி மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பல. வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், விவசாய நிலம் வாங்கலாம், நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் காட்டுகிறது. ஏன்னா 6ஆம் வீட்டிலே கோச்சாரத்தில் செவ்வாய் பகவான் வரும்போது லட்சுமி கடாட்சம், பணப்பிரச்சனை முழுமையாக தீரும், கடன் பிரச்சனை தீரும், நோய் நொடி தொந்தரவுகள் குறையும். வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மாதம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவதூறாக உங்கள் மேலே வழக்கு வில்லங்கம் ஏதாச்சும் கேஸு நடந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த மாதம் தீரும். 4ஆம் வீட்டின் அதிபதி 6ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது சிம்ம ராசி அன்பர்கள் சுப காரியங்களுக்காக பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படும். உங்களுடைய அம்மா அப்பா பெற்றோர்களிடம் நீங்கள் கொஞ்சம் அன்பா பண்பா பாசமாக பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். மாசி மாதம் 24ஆம் தேதி வரை மூன்றாம் வீட்டிற்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் செவ்வாயுடன் கூட்டணி சேர்கிறார். மாசி மாதம் 7ஆம் தேதி வரை புதன் செவ்வாயுடன் கூட்டணி. சிம்ம ராசி அன்பர்கள் பேச்சு வாக்கில் 1-2 வார்த்தையை விட்டு எதிரிகளை பகையாளியை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். பேச்சில் கவனம். ஏன்னா லாபஸ்தானாதிபதி ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுடைய பேச்சால் வரக்கூடிய லாபங்கள் குறையும். மூத்த சகோதர சகோதரி, மூத்த உடன்பிறப்புகளிடம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆறாம் வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது காதல் மலரும். உடனே கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் சிம்ம ராசி என்பதற்கு உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செஞ்சிங்கன்னா இந்த மாசி மாதம் திருமணம் நடக்கும். செவ்வாயினுடைய நான்காம் பார்வை குருபகவான் மேல் விழுகிறது. சகலவித சம்பத்து உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகும். வம்ச விருத்தி வாழையடி வாழையாக இந்த மாசி மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு உண்டு. ஒன்பதாம் வீட்டிலே ராகு பகவான், ஒன்பதாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது சிம்மராசி என்பவர்கள், இளைஞர்கள், வெளியூர் வெளியிடம் வெளிநாடு வேலைக்கு காத்து கொண்டிருந்தவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். நேர் ஏழாம் வீட்டிலே சூரிய பகவான் அமர்ந்து உங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார். வெளிநாடு வேலை வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. ஏழாம் வீட்டின் அதிபதி அஸ்தங்க நிலையில் இருக்கிறார். வெளிநாடு பணம் எண்டலாம். ஒன்பதாம் வீட்டிலே குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை பாக்கியத்திலே குரு பகவான் அமர்ந்து சகலவித சம்பத்தை அள்ளி கொடுக்க போகிறார். சிம்மராசி என்பவர்கள் நல்ல தொழில் நல்ல வேலை அமைத்து கொள்ளலாம். தொழிலை விரிவுபடுத்திக் கொள்ளலாம். பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக மாசி மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. இரண்டாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது பேச்சால் வாக்கால் சொல்லால் சிம்மராசி அன்பர்கள் குடும்பமாக இருந்தாலும் சரி, வெளியிடமாக இருந்தாலும் சரி, பொது இடங்களில் பேசினாலும் சரி, சபையில் பேசினாலும் சரி, பஜாரில் பேசினாலும் சரி, பேச்சில் கவனம். உங்களுடைய பேச்சாலேயே சில விரோதங்கள் எதிர்ப்புகளையும் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது பகவான் கொண்டு வந்து விட்டு விடுவார். தினந்தோறும் காலையில் விநாயகரை வழிபட்டு எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குங்க. சிம்மராசி என்பவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றியாக கிடைக்கும். மாசி மாதம் 7ஆம் தேதி நேர் ஏழாம் வீட்டிற்கு புதன் வருகிறார். புதன் சூரியன் கூட்டணி.
புத்திசாலித்தனமாக பேச்சால் சாதுரியமாக சிம்மராசி அன்பர்கள் சாதித்து கொள்வீர்கள். ஏழாம் வீட்டிலே சூரியன் புதன் கூட்டணி சேரும் பொழுது கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். பிரிந்தவர்கள் சண்டை போட்டு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் ஒன்று சேரலாம். வழக்கு வெள்ளங்க கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி நடந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தீர்வு காணக்கூடிய மாதமாக மாசி மாதம் இருக்கும். நேர் ஏழாம் வீட்டிலே சூரியன் சனி கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது சிம்மராசி என்பவர்கள் உஷ்ணம் சார்ந்த நோய் நொடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. ஜில்லுன்னு தண்ணி குடிக்காதீங்க, கொஞ்சம் ஹீட்டாக சுட வச்சு வெந்நீர் அருந்துங்கள். ஏன்னா வெய்ய காலம் கோடை காலம் ஆரம்பித்து விட்டது. சளி காய்ச்சல் இந்த மாதிரியான உடல் உபாதைகளும் மாசி மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் அஸ்தங்க நிலையில் குரு பகவானை பார்வை செய்யும் பொழுது கோயில் கட்டுமான பணி, கோயில் கும்பாபிஷேகம், கோயில் திருவிழாக்களில் முன்னின்று செயல்படுவீர்கள். டொனேஷன் உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் சிம்மராசி என்பதற்கு இந்த மாசி மாதம் மிக சிறப்பாக இருக்கிறது. நேர் ஏழாம் வீட்டிலே சூரியன் அமர்ந்து சிம்மராசியை பார்வை செய்யும் பொழுது நீங்களே இந்த மாதம் ராஜாவாக செயல்படுவீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.